பிற்பாடு வந்து அவராக கூட இருக்கிற இன்னொருத்தர் சிஷ்யன் ஒருத்தர் கௌரிசன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வர வச்சேன். சாமி எதுவாகிட்டாரா, நான் சித்தி ஆகிட்டார். அப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லாரும் பக்தர்கள் ஒன்றா சேர்ந்தாங்க. இது சுடுகாடு அப்போ அந்த இடத்துல எடுத்து போய் அவங்க வேனைகள்லாம் கரெக்டு மொத்த பூரா அங்கே எடுத்து சமாதி வச்சுட்டாங்க. சமாதி வச்சுட்டு நாங்கள் இங்கேயே நின்றுட்டோம். அங்கே போலீஸ் காவல் வந்தது. இது மறுபடியும் வந்து சங்கராச்சாரிட்ட வந்து மூவ் பண்ணோம். அவர் என்ன பண்ணாரு, கலெக்டர்கிட்ட அனுப்பிச்சி வச்சார். கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு, மூணு நாள் ஆகி போச்சுங்க, நீங்கள் அங்கேயே கோயில் கட்டிக்கங்க, அங்கேயே கோயில் கட்டிக்கங்க அப்படின்னு கலெக்டர் வந்து உத்தரவு போட்டார். அப்புறம் அது வந்து சங்கராச்சாரிட்ட சொன்னோம். போய் மகாபெரியா விட்டோம். மகாபெரியா வந்து என்ன பண்ணாரு, சரி நீங்கள் அங்கேயே கோயில் கட்டிடுங்க, அங்கேயே கோயில் கட்டி துளசி மாடம் கட்டி அங்கே கோயில் கட்டி கோயில் பிரமாண்டம் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி ஐம்பது பேருக்கு வெளியே வந்துட்டோம். அப்புறம் வந்து எங்கள் என் பேர் அவருக்கே தெரியாது, மகாபெரியா இருக்கா ராமலிங்கன்றவர் யாரு, அவர் மட்டும் அவர் மட்டும் ஒரு சொல் இருந்தாங்க. அங்கே இருக்கிற அவருடைய சிஷ்யாளுக்கு வந்து ராமலிங்கன்ற யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் என்னை காமிச்சாங்க. நான் போனேன். என்னை பக்கத்தில் உட்கார வச்சு என்ன பண்ணாரு, அவர் உண்மையில தான் பிரியமா இருக்கிறாரு, உன் மூலியமாக தான் எல்லாம் ஏற்படுத்திக்க போறாரு, அதனால நீங்கள் வந்து எத்தனை இன்னல் சோதனை வந்தாலும் தாங்கிக்கின்னு அங்கே கோயில் கட்டி அவருக்கு தொண்டு செய்யுங்க, உங்களுடைய ஆத்மா வரைக்கும் தொண்டு செய்யணும்னு அவர் எனக்கு உத்தரவு.